அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 3/12/2025 அருமையான கார்த்திகை தீபம், கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடியது திருக்கார்த்திகை தீபம். தீபங்கள் பேசும் அது திருக்கார்த்திகை மாதம். நம்ம வாழ்க்கையில் வளம் பெற, வாழ்க்கை ஒளி பெற, நம்ம வீடெல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்க, ஏன் எல்லா இடத்துலையும் தீபம் வச்சாங்கன்னா நம்ம அன்னைக்கு வீட்டில் ஏதோ ஒரு விளக்கு தான் வைப்பாங்க. அன்னைக்கு தீபத்தன்னைக்கு தான் நிறைய விளக்குகள் வைத்து வண்ணமயமாக நம் வீட்டை மாற்றி வீட்டில் ஒளியேற்றி, உலகத்தின் ஆதாரம் நெருப்பு. நெருப்பு இல்லாம நம்மளால இந்த உலகத்துல உயிர் வாழ முடியாது. ஸோ நெருப்புக்கெல்லாம் நெருப்பு யாருங்க? தலைவர் அண்ணாமலையார். அண்ணாமலையாரே அங்கே ஜோதியாக இருக்கிறார். அது ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்தில் எந்த நெருப்பு எரிந்தாலும் அதற்குள் சிவபெருமான் இருக்கிறார். அவர் இல்லாமல் பஞ்சபூதங்கள் இல்லை. அவரே எல்லாமே. நீரும் அவரே, நெருப்பும் அவரே, ஆகாயம் அவரே, காற்று அவரே, நிலம் அவரே, எல்லாமே சொக்கநாதர் தான். ஸோ இந்த திருக்கார்த்திகை மாதம் வரக்கூடிய அருமையான கார்த்திகை நட்சத்திரத்துல வீட்டில் நிறைய தீபம் போடுங்க. சீரியல் லைட் போட்டா போதும்னு விட்டுறாதீங்க. நீங்க நல்லெண்ணெய், மரச்செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் போட்டு வீடுகளில் நிறைய தீபங்கள் வைங்க. மகிழ்ச்சியாக இந்த தீபத்தை கொண்டாடுங்கள். இறைவன் வருவான் இந்த தீபத்தை பார்ப்பதற்கு. ஜோதியாக இருக்கக்கூடிய ஜோதியானவன் உங்களை காண்பதற்காக வருவார். வாழ்க்கை வளமாக இருக்கும். இந்த திருக்கார்த்திகை என்று வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி தீபம் வைத்து மகிழ்ச்சியாக வழிபடுங்கள், நிம்மதியாக வாழுங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 10:13 வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. மாலை 4:47 வரைக்கும் பரணி, அதன் பின்பு கிருத்திகை. மாலை 4:13 வரைக்கும் பரீகம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு சிவம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகி புதன். அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். காலை 10:13 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு இரவு 9:04 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். மேஷத்துல சந்திரன், கடகத்துல குரு, கேது சிம்மத்தில், புதன் துலாம்ல, சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சகத்துல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவருடைய பிறந்த தினம். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி.
10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். 9ஆம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். 10ஆம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 10ஆம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.